வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் நம்ம DTCP on road site தான் நம்ம பார்க்க இருக்கோம். இந்த சைட்டு வந்து நம்ம டி கல்லுப்பட்டியில் அமைஞ்சிருக்கு. t kallupatti to kallikudi ரோட்டில் இந்த திருமலை நகர் வந்து அமைஞ்சிருக்கு நண்பர்களே. இதில் வந்து பார்த்திங்கன்னா 2, 2.5 சென்ட் முதல் கொண்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு DTCP பிளாட்டுகள் வந்து அவைலபிளாக இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு சென்ட் வந்து 1.5 லட்சம் மட்டுமே. இதில் வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு வடக்கு பார்த்த பிளாட்டுகள் வந்து நிறையா வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த DTCP லேஅவுட்டு ஃபுல்லாகவுமே வந்து பார்த்திங்கன்னா தார் road ஃபெசிலிட்டி வந்து கொடுத்துருக்காங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த சைட்டில் வந்து உங்களுக்கு நிலத்தடி நீர் வந்து மேலோட்டமாகவே நிலத்தடி நீர் இருக்குது. அதனால் வந்து ஃபியூச்சரில் வந்து டி கல்லுப்பட்டிக்கு மிக அருகில் இருக்கனால வீடு கட்டுறதுக்கு ஒரு அருமையான இடம். இங்கேருந்து பார்த்திங்கன்னா நம்ம புதுசாக போடக்கூடிய ராஜபாளையம் கொல்லம் 4 வழிச்சாலை வந்து அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா நம்ம டி கல்லுப்பட்டியோட அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குது. இந்த சைட் வாங்க விருப்பப்படக்கூடியவங்க நம்மளுடைய கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள்.